கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் செபிப்போம். எங்களை அதிகமாய் நேசித்து வரும் எங்கள் நல்ல தகப்பனே, நீர் செய்த நன்மைகளை மறவாதிருக்க நன்றி மறவா இருதயத்தை எங்களுக்கு எப்போதும் தாரும். நீர் எங்களுக்கு செய்த நன்மைகள் கோடா கோடி தகப்பனே, எப்படி நன்றி சொல்லுவோம்? உமக்கு நன்றி என்று இருதயத்தின் ஆழத்திலிருந்து சொல்லுகிறோம். எங்கள் வாழ்வில் ஒவ்வொரு நிமிடமும் நாங்கள் மூச்சு விடுவது கூட உமது கிருபைதான் என்று உணர்ந்து உமக்கு நன்றியாய் ஜீவிக்க எங்களுக்கு கிருபை தாரும். இயேசு கிறிஸ்துவின் மாசற்ற விலையேறப்பெற்ற திரு ரத்தத்தினால் எங்களை உமக்கென்று மீட்டுக் கொண்டீரே, உமக்கு நன்றி. அந்த இரத்தத்தினால் நாங்கள் சாத்தானை ஜெயிக்கவும் வெற்றி மேல் வெற்றி எடுக்கவும் நீர் பாராட்டுகிற கிருபைக்காக நன்றி ராஜா. பிசாசானவன் எங்களை பாவத்திற்கு அடிமைகளாக்காதபடி எங்களை பலவானாய் மாற்றுகிற கிறிஸ்துவின் இரத்தத்திற்காக நன்றி செலுத்துகிறோம். சோர்ந்து போய் பிசாசின் தந்திரங்களுக்கு இடம் கொடுத்து பாவத்தில் விழுந்து போன ஒவ்வொரு விசுவாசியையும் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தால் பிசாசின் மேல் வெற்றி எடுக்கிறவர்களாகவும் சாத்தானை ஜெயிக்கிறவர்களாகவும் மாற்றுவீராக. எங்கள் ஜெபத்தை கேட்டு எங்களுக்கு பதில் கொடுப்பவரே, உமக்கே நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.